Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய காணாபத்யம் நிகழ்வில் நாம் விநாயகரின் வினோதமான லீலைகளை சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருவது நவக்கிரகங்களும் கணபதியும் என்பதாகும். நவக்கிரகங்கள் யாவும் கணபதி உருவத்தில் பொதிந்து உள்ளன. எனவே கணபதியை ஆழ்ந்து வணங்க நவக்கிரக தோஷங்கள் அவர்கள் தரும் கெட்ட பலன்களெல்லாம் மறைந்து நலங்கள் பெருகும் என்பது ஒரு தத்துவம். நவக்கிரக ஹோமங்கள் எதை செய்தாலும் முதற்கண் கணபதி ஹோமம் செய்ய வேண்டும். கணபதியின் உடலிலேயே எல்லா ராசிகளும் எல்லா கிரகங்களும் அமைந்திருக்கும் படங்களையும் நாம் காண்கிறோம். ராசி கணபதி, நவக்கிரக கணபதி என்றே அவர்களுக்கு பெயர். ஆகவே கணபதியை ஆழ்ந்து வணங்கிட ராசி கிரக தோஷங்கள் நீங்கி மங்களமும் சௌபாகியங்களும் பெறலாம். இருந்தாலும் நாம் ஒவ்வொரு கிரகத்தையும் ஒவ்வொரு ரூபி கணபதியுடன் இணைந்து வழிபட அந்தந்த கிரக தோஷங்கள் நீங்கி நற்பலன்கள் அடையலாம். அது குறித்து இங்கே நாம் சிந்திப்போம். சூரியஸ்வரூபி வக்ரதுண்ட கணபதையே நமக. சந்திரஸ்வரூபி பாலச்சந்திர கணபதையே நமக. அங்காரகஸ்வரூபி சங்கடஹர கணபதையே நமக. புதஸ்வரூபி நவநீத ஸ்வேத கணபதையே நமக. குருஸ்வரூபி சந்தான கணபதையே நமக. சுக்ரஸ்வரூபி க்ஷிப்ரபிரசாத கணபதையே நமக. சனிஸ்வரூபி அபயப்பிரத கணபதையே நமக. ராகுஸ்வரூபி துர்கா கணபதையே நமக. கேதுஸ்வரூபி ஞான கணபதையே நமக. நவகிரக சதா சுபகிரக ஸ்வரூபி கம் கணபதையே நமக என்பதாகும். தொடர்ந்து நாம் சிந்திக்க இருப்பது பற்பல நாடுகளில் பலவிதமாக அருள் புரியும் விநாயகர்களை இங்கே நாம் சிந்திப்போம். கணபதி வழிபாடு என்பது தடங்களை நீக்கி வெற்றி தருவதாகும் என்பதால் நாடு பூராவும் வணங்கப்படுவர். கடந்த இரு நூற்றாண்டுகளாக வெளிநாடுகளில் நம்மவர்கள் வேலை நிமித்தமாக செல்கிறார்கள். அவ்வாறு செல்லும் பொழுது எங்காயிலும் ஒரு சிறிய கணபதி கோவிலையாவது எழுப்பி வணங்குவர். அதற்கும் முன்பே அங்கெல்லாம் கணபதி வழிபாடு உண்டா என்பது குறித்து சிந்திப்போம்.
பௌத்த மதம் எங்கெல்லாம் பரவியுள்ளதோ அங்கெல்லாம் விநாயகர் வழிபாடு உள்ளது என்று காண்கிறோம். முற்கால கல்வெட்டுகள் கணபதி உருவ வழிபாட்டை குறிக்கின்றன. நேபாளத்தில் அசோகரின் பெண் சாருமதி கிபி பத்தாம் நூற்றாண்டில் விநாயகருக்கு கோவில் கட்டினாள். பௌத்தர்கள் விநாயகரை வெற்றி தருபவர், அதாவது சித்திதாத்தா என்று வணங்கி வாழ்ந்தனர். ஆப்கானிஸ்தானில் குப்தர்கள் காலத்தில் கிபி நான்கு மற்றும் ஐந்தாம் நூற்றாண்டில் விநாயகர் வழிபாடு பரவியது. பல இடங்களில் விநாயகர் உருவங்கள் வழிபாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இப்போது இஸ்லாமிய நாடானாலும் சைவம், வைணவம், பௌத்தம் மூன்றும் குஷான வம்சத்து மக்களால் பின்பற்றப்பட்டன. மங்கோலியாவில் கிபி பதினாலாம் நூற்றாண்டில் புத்த மதம் பரவியது. அங்கும் கணபதி வழிபாடு இருக்கிறது. இலங்கையில் புத்த மதம் பரவியிருந்தாலும் கதிர்காமத்தில் கணபதி முருகன் வழிபாடு உள்ளது. பர்மாவில் குப்தர் காலத்திலேயே பௌத்த மதம் பரவியது. பதினொன்றாம் நூற்றாண்டிற்கு முன்னரே விநாயக வழிபாடு உள்ளது. திபெத், ஜாவா, இந்தோனேஷியா போன்ற இடங்களில் சிவனை போல் திரிசூலம் ஏந்திய கணபதி வழிபாடு உள்ளது. இத்தலத்தில் உள்ள விநாயகர் வடிவங்கள் வராகமிகிரர் பிருகத் சம்ஹிதையில் கூறியவாறு ஒத்துள்ளதாம். தாய்லாந்தில் பாங்காக் நகரில் விநாயகர் சிலை வழிபாடு உள்ளது. அமராவதி சிற்பச் சாயலை தழுவியுள்ளது. காம்போஜாவில் கௌண்டில்ய கோத்திர அந்தணர் மகாராஜாவாக இருந்திருக்கிறார். கிபி அறுநூற்றி பதினோராவது நூற்றாண்டு கல்வெட்டுகள் கணபதிக்கு கோவில் இருந்ததை காட்டுகிறது. ஜாவாவில் டையங் பீடபூமியில் விநாயகர் உருவங்கள் உள்ளன. கிபி நான்கு மற்றும் ஐந்து நூற்றாண்டுகளில் குப்தர் காலத்தில் சைவம் பரவியது. வால்மீகி ராமாயணம் இதனை யவத்வீபம் என்கிறது. ஜப்பான், சைனா, கிழக்கு தென்கிழக்கு ஆசியாவில் கிபி ஐநூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டிலேயே விநாயகர் வழிபாடு நடந்துள்ளதாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. யவன நாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்கும் வணிக சம்பந்தம் இருந்தமையால் சிவவிநாயக வழிபாடுகள் இருக்கின்றன. இத்தாலியில் அந்த நாட்டு கடவுள் ஜேனஸ் ஆவார். அவரை முதற்கொண்டே முதல் மாதம் ஜனவரி என வந்தது. இங்கும் ஒருமுக இருமுக விநாயகர் வழிபடப்படுகிறார். முதல் வணக்கம் செய்யப்படுகிறார். அமெரிக்காவில் பெரு, மெக்சிகோ பகுதிகளில் விநாயகர் திருவுருவங்கள் கிடைக்கப் பெற்றன.
ஆகவே அங்கும் விநாயகர் வழிபாடுகள் இருந்திருக்கின்றன. ஆகையால் கணபதி உருவம் வழிபாடு இந்தியா மட்டுமல்லாது அகில உலகங்களிலும் பரவியுள்ளது. முதற்கடவுளாக வணங்கப்பட்டுள்ளார். பெயர் மாறியிருப்பதில் ஆச்சரியமில்லை. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்பது கணபதிக்கு மிகவும் பொருந்தும். ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. உண்மை தெய்வம் ஒன்றே வெவ்வேறு விதமாக கூறப்படுகிறார் என்பதற்கு ஒப்பாக உள்ளது கணபதியின் வழிபாடு. தொடர்ந்து நாம் சிந்திக்க இருப்பது கணபதி வழிபாடு மற்றும் துதிகளாகும். கணபதி வழிபாட்டுக்கு பூஜை முறையில் பல துதிகளும் உள்ளன. ககார சகஸ்ரநாமம் என்று ஆயிரத்தி எட்டு நாமங்கள் ருத்ரயாமளையில் சிவபார்வதி சம்வாதமாக உள்ளது. கணேச தந்திரத்தில் வக்ரதுண்ட கணபதி சகஸ்ரநாமம் கணபதியே கூறியதாக உள்ளது. உச்சிஷ்ட கணபதி சகஸ்ரநாமம் என இரண்டு உள்ளன. பீஜாட்சரங்களை கொண்ட கணபதி மூல திரிசதியும் உள்ளது. மற்றொரு கணேச திரிசதியும் உள்ளது. அஷ்டோத்திரங்கள் பல உள்ளன. அவற்றுள் ஒரு சில மூஷிக வாகன அஷ்டோத்திரம், விநாயக அஷ்டோத்திரம், கணேச அஷ்டோத்திரம், வரத கணேச அஷ்டோத்திரம், ககார கணபதி அஷ்டோத்திரம், ஸ்ரீ வித்யா கணேச அஷ்டோத்திரம், மகா கணபதி அஷ்டோத்திரம், சித்தி தேவி அஷ்டோத்திரம், புத்தி தேவி அஷ்டோத்திரம் என உள்ளன. கணேசர் மீது துதிகள் அதிகம். முத்துசுவாமி தீட்சிதர் பலவிதமான கணபதியின் உருவங்களை குறித்து இருபத்தி ஏழு கீர்த்தனங்கள் பாடியுள்ளார். அவர் பிறந்த இடம் திருவாரூர் ஆனதால் திருவாரூரில் உள்ள எல்லா கணபதிகள் மீதும் பாடியுள்ளார். ஓம் கம் கணபதையே நமக என்பது மகாமந்திரம். தொடர்வது கணபதியும் பிரணவமான ஓம் என்பது குறித்த செய்திகளாகும். முத்துசுவாமி தீட்சிதர் ஒரு கணபதி பாடலில் பிரணவஸ்வரூப வக்ரதுண்டம் என்பார். அதாவது கணபதி பிரணவஸ்வரூபமாம். கணபதியின் வலது காதிலிருந்து ஆரம்பித்து தலைக்குச் சென்று இடது காது வந்து வலம்புரியான துதிக்கையில் முடிந்தால் அதுவே ஓம். துதிக்கையில் கலசம் ஏந்த அதுவே ஓம் ஆனது. ஆகவே அவரது ரூபம் பிரணவமே. இதனை மற்றொரு கோணத்திலும் காணலாம். அ, உ, ம என்ற மூன்று எழுத்துக்கள் சேர்ந்ததே ஓம் என்னும் பிரணவம். அ படைத்தல் தொழிலுக்குரிய பிரம்மனையும், உ காத்தல் தொழிலுக்குரிய விஷ்ணுவையும், ம மன்மதனை எரித்த மகாதேவனையும் குறிக்கும்.
எனவே அவர் மும்மூர்த்திகள் செய்யும் தொழில்களைச் செய்யும் ஒரே ரூபம். உ என்பது பிள்ளையார் சுழி என்போம். இதனை இட்டே காரியம் செய்பவர்கள் உண்டு. உ காத்தல் தொழில் செய்யும் விஷ்ணுவை குறிப்பதால் பிள்ளையார் சுழியிட்டு ஆரம்பித்தால் தடங்கல்கள் யாதுமின்றி காரியம் நிறைவேறும். இந்த பிரணவத்திற்கும் பிள்ளையாருக்கும் மிகுந்த தொடர்பு உண்டு. ஆகவேதான் தீட்சிதரும் பிரணவஸ்வரூபி வக்ரதுண்டம் என்று பாடுவார். கணபதியின் உத்பவத்திற்கும் பிரணவத்திற்கும் சம்பந்தம் உண்டு. கைலாசத்தில் சித்திரசாலையில் ஓம் என்ற பிரணவத்தை நோக்கினார் சிவன். பிரணவநாதம் எழும்பியது. பிரணவத்தின் எழுத்தும் நமக்கு தும்பிக்கையை நினைவூட்டும். அந்த பார்வை நாதத்திலேயே யானை முகத்துடன் கணபதி உதித்தார் என்று கந்தபுராணம் கூறும். சிவசக்தி சித்திர சபையில் ஓம் பிரணவத்தை நோக்கினர். ஓம் என்பது அ உ ம. இதில் சிவன் ஆவை நோக்க, பார்வதி உ என்ற எழுத்தை நோக்க, அ என்பது பிரணவாக்கார ஆண் யானை ஆயிற்று, உ பெண் யானை ஆயிற்று. இருவரும் சேர கணபதி ஆவிர்பவித்தார். இதனை வேறொரு கோணத்திலும் கூறுவர். சிவன் சமஷ்டி பிரணவத்தை நோக்கினார், உமை வியஷ்டி பிரணவத்தை நோக்கினார். இருவர் நோக்கில் கணபதி உருவெடுத்தார் என்று கூறுவர். சிவபுராணம் கணபதி உத்பவத்தை வேறு விதமாக கூறும். உமை களிமண்ணால் ஒரு உருவம் செய்தாள், அதற்கு உயிர் கொடுத்தாள். சனீஸ்வரன் பார்த்திட அதன் தலை அறுபட்டு விழுந்தது. சனிக்கும் மிக வருத்தம், உமையும் மிகவும் கவலைப்பட்டாள். உமையின் துயரை நீக்குவதற்காக சிவபெருமான் வடக்கு பக்கம் தலை வைத்து படுத்த யானை தலையை வெட்டி ஒட்டி உயிர் கொடுத்தார். ஆகவே கணபதியை சிவசக்தி பாலன் என்பர். முழுமுதற் பொருள், யாவருக்கும் மேலானவர் விநாயகன், கணங்களுக்கெல்லாம் தலைவன். அவரை வணங்காது எவரும் எந்த காரியமும் தொடங்க முடியாது. தொடங்கினால் அது தடைப்படும் என்றும் விதித்தார். மேலும் கணபதியை வழிபடுபவர்களுக்கு சனி கிரக தோஷம் யாவும் நீங்கும், சனி உபதிரவத்தால் அவதிப்படார் என்றும் நிர்ணயித்தார். பிருகு, கஷ்யபர் போன்ற ரிஷிகள் வேண்ட அவர்கள் புதல்வராய் உதித்த பிருகுவே விநாயக புராணம் அல்லது பார்கவ புராணம் எழுதினார் என்பர். ஆதலால் கணபதி அவதாரம் மிகவும் சிறப்பானது. நிறைவாக வருவது அருகம்புல்லும் விநாயகரும். கண்ணன் கீதையில் கூறுவார், பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி என்று கண்ணன் கீதையில் கூறுவார். எவன் ஒருவன் படாடோபம், டம்பம், கர்வமில்லாமல் இலையோ பூவோ பழமோ நீரோ எனக்கு பக்தியுடன் அளிக்கிறானோ அவனை நான் ஆனந்தமாய் ஏற்றுக்கொள்கிறேன் என்கிறார். இங்கே நாம் விநாயகருக்கான இலைகளை குறித்து சிந்திப்போம். விநாயகருக்கு பூஜிக்க தகுந்த இலைகள் மேதகு மாசிப்பச்சை, நத்தூங்கை, ஆந்தக்கரை, வில்வமுடன் ஊமத்தை, ஏனாச்சி, நாயுருவி, ஏதையில் கத்தரி, வள்ளி, அலரி, காட்டாத்தி, எருக்கு, மருதுடன் மால்பேரி, அம்பு, காந்தி, மாதுளையே, உயிர் தேவதாரும், அருநெல்லி, மன்று சிறு சண்பகமே, கெந்தளி பாதிரியே, ஓதரி அவனுக்கு இவையோர் இருபத்தி ஒன்று என்று ஒரு பாடல். விநாயக சதுர்த்திக்கு உரைத்த திருப்பத்திரமே இவைகளாகும். இவைகளை நாம் ஆழமாக சிந்திப்போம். மாசிப்பச்சை, நத்துங்கை, ஆந்தக்கரை, வில்வம், ஊமத்தை, நொச்சி, நாயுருவி, கத்தரி, வள்ளி, அலரி, காட்டாத்கு, எருக்கு, மருது, மால்பேரி, அம்புகாந்தி, மாதுளை, தேவதாரு, நெல்லி, செண்பகம், தெத்தளி, பாதிரி யாவும் காட்டில் எளிதாக கிடைக்கக்கூடிய இலைகளாகும். இதனில் துளசி இல்லை. இதனில் அருகம்புல்லும் இல்லை. ஆனால் அருகம்புல் இருபத்தி ஓரு சாத்தி வணங்க வேண்டும் என்பர். வில்வம் சிவனுக்கு, துளசி விஷ்ணுவுக்கு உகந்தது போல் அருகம்புல் கணபதிக்கு. கௌண்டில்ய முனிவர் ஒரு கணபதி உபாசகர். அவர் ஒரு சமயம் இருபத்தி ஓரு அருகம்புல்லை அளித்து கணபதியை பூஜித்தார். அவர் மனைவி ஆசிரியை. முனிவரிடம் தரையில் படரும் அருகம்புல்லால் ஏன் கணபதிக்கு பூஜை என்று வினவினாள். அருகம்புல் உடலுக்கும் உள்ளுக்கும் குளிர்ச்சியை தரும், இதற்கான ஒரு கதை உண்டு என்று கூறினார். யமனுடைய பையன் அனலன். அனல் என்றால் நெருப்பு, அதாவது தீ. பெயருக்கு ஏற்றபடி அவன் மற்றவர்கள் உடலில் தெரியாமல் புகுந்து எரியச் செய்து அவர்கள் சத்தை இரத்தத்தை உண்பான். மண்ணுலகத்தில் இவ்வாறு செய்ய பலர் மாண்டனர். தேவலோகமும் புகுந்தான். தேவர்கள் நடுநடுங்கினர். கணபதியை நாடி துதித்தனர். யாமிருக்க பயம் ஏன், விசனம் விடுங்கள் என்றார் கணபதி. பெரிய தொந்தி கொண்ட யானை முக கணபதியை பார்த்ததும் அவனுக்கு வெகு குஷியாகிவிட்டது. தனக்கு மிகுந்த ஆகாரம் கிடைக்கும் என எண்ணினான். கணபதியோ தானே அவனை துதிக்கையால் இழுத்து உண்டார். அனலன் வேலையால் அவர் வயிறு மிகவும் எரிந்தது. சந்திரனின் தன்னொளியால் அவரது வெப்பம் தீரவில்லை.
தேவர்கள் முனிவர்கள் யாவரும் இருபத்தி ஓரு அருகம்புல்லை அவர் உடலில் சாற்றினர். ஒரு சிலவற்றை அவர் துதிக்கையில் எடுத்து உண்டார். கணபதியின் வயிறு மற்றும் உடலெல்லாம் குளிர்ந்தது. அனலாசுரனும் அழிந்தான். ஆகவே கணபதிக்கு அருகம்புல் மிகவும் சமர்ப்பிக்கப்படுகிறது. நாமும் நமது உடலில் சூடு அதிகமானால் அருகம்புல்லை கஷாயம் போல் காய்ச்சி கணபதியை துதித்து குடித்தால் சூடு தணியும். அருகம்புல் வழிபாட்டின் அருமை உணர்ந்தோம். அருகம்புல்லால் கணபதியை அர்ச்சித்து முக்தியே பெறலாம் என்றிருந்தும் மக்கள் வீணாக நாட்களை கழிக்கின்றனரே என்று திருமூலர் புலம்புகிறார். புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு, அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும். எண்ணிலி பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னி நின்று ஏத்தாமல் நழுவுகின்றாரே என்கிறார். ராமலிங்க சுவாமிகளும் பகுதி தகுதி விகுதி என்னும் வழிபாட்டில் இகலில் இடையில் ரெட்டித்த குபின் அர்ச்சித்தால் முன்னாம் அது கடையாம் கண்டீர் திருச்சிற் சவையானை தேர்ந்து என்று பாடுகிறார். இப்பாடலின் முதல் வரி பகுதி தகுதி விகுதி. அருகினால் அர்ச்சித்தால் பதவி பெறலாம். பகுதியில் இரண்டாவது எழுத்து கூ ஆகும். இதனை இரண்டால் பெருக்கினால் மூன்று பெருக்கல் இரண்டு ஆறு, அதாவது அருகு ஆகும். மூன்றாவது எழுத்து தி மூன்று தடவை வருகிறது, ஆக முக்தி. எனவே கணபதியை அருகால் அர்ச்சித்தால் பதவி மேன்மை மட்டும் அல்லாது முக்தியும் பெறலாம் என்கிறார். ஆதிசங்கரரின் கணபதி துதியும் முதாகராத மோதகம் சதா விமுக்தி சாதகம் நமாமிதம் விநாயகம் என்று கூறுகிறார். ஆக அருகால் கணபதியை அர்ச்சித்து ஆழ்ந்து வணங்கி இகபர சௌபாகியம் முக்தி யாவும் பெற்று மகிழ்வோம். நிழலிலும் வெயிலிலும் நேர்த்த நற்றுணையாய் தழலினும் புனலிலும் அபாயம் தவிர்த்து மண்ணிலும் காற்றிலும் வானிலும் எனக்கு பகைமை ஒன்று இன்றி பயம் தவிர்த்து ஆழ்வான் என்ற மகாகவி பாரதியின் விநாயகர் அகவலை போற்றி இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நாளையும் விநாயகரின் வினோத லீலைகள் தொடரும். இன்றைய நிகழ்வில் நவக்கிரகங்களும் விநாயகரும், வெளிநாடுகளில் உள்ள கணபதி, கணபதியின் வழிபாடுகள், துதிகள், கணபதியும் பிரணவமும் மற்றும் அருகம்புல்லும் விநாயகரும் குறித்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.